Welcome to hundred days thousand facts. இன்னைக்கு நம்ம வித்தியாசமான குணங்களை கொண்ட பத்து உயிரினங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், முயல் தன்னோட எதிரிகளை குழப்புவதற்காக நேராக ஓடாம சிக்ஸாக் வடிவத்தில் ஓடக்கூடிய தன்மை கொண்டதான். செகண்ட் ஒன், அணில் தன்னோட எதிரிகளை கண்டதுமே மரத்தோட உச்சிக்கு வேகமா தாவிடுமா. தேர்ட் ஒன், தேரை தன்னைத்தானே தற்காத்து கொள்ள தன்னோட அளவை மூன்று மடங்கு பெரிதாக்கி கொள்ளுமா. ஃபோர்த் ஒன், போசம் ரொம்ப வித்தியாசமான உயிரினம். தனக்கு ஆபத்து வரும்போது இறந்தது போலவே நடிக்குமா. ஃபிஃப்த் ஒன், நீர் யானையோட நாக்கு மட்டுமே ஒரு யானையோட எடைக்கு சமமா இருக்குமா. சிக்ஸ்த் ஒன், அக்டோபஸ்க்கு மொத்தம் மூணு இதயங்கள் இருக்கான். ரெண்டு இதயம் சுவாசத்துக்காக பயன்படுதான், ஒரு இதயம் உடலுக்கு ரத்தம் எடுத்து செல்லக்கூடியதான். செவன்த் ஒன், தேவதான குதிரைக்கு மனிதனோட குணம் இருக்கான். மனிதனோட குணமா அது என்னன்னா, தனிமையா இருக்கும்போது மனிதன் எப்படி ஃபீல் பண்றாங்களோ அதே போல தேவதான குதிரையும் தனிமையா இருக்கும்போது ரொம்ப ஃபீல் பண்ணுமா. எயித் ஒன், கடற்குதிரையில ஆண் குதிரைக்கு தான் குழந்தைய சுமந்து பெற்றெடுக்கக்கூடிய தன்மை இருக்கான். நைன்த் ஒன், நீலத்திமிங்கலத்தோட இதயம் மட்டுமே ஒரு சிறிய காரோட எடைக்கு சமமா. டென்த் ஒன், கிளிகளோட ஆயுட்காலம் மொத்தம் எண்பது ஆண்டுகளாம். இதுலேயுமே சில வகையான கிளி இனங்கள் நூறு ஆண்டுகளுக்கு மேலேயும் உயிர் வாழுமா. இது போல intersting ரேண்டம் Facts பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.